வணக்கம், ammavinsamayalsivakami பேசுகிறேன். இன்றைக்கி நான் வந்து ஒரு chicken gravy செஞ்சு காட்ட போகிறேன். என்னுடைய ஸ்டைலில் இது chicken gravy இது மாதிரி செய்ய போகிறேன். நீங்கள் அதை பார்த்து எப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. முதல்ல கடாயை வச்சுருக்கேன். கடாயை சூடாயிடுச்சு. எண்ணெய் ஊற்ற போகிறேன். நம்ம தேவையான எண்ணெய் முதல்ல ஊற்றிக்குங்க. எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சமாக சோம்பு, நிறைய தேவையில்லை, கொஞ்சம் போட்டால் போதும். சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. நான் வெட்டி வச்சுருக்க சின்ன வெங்காயம் போடுறேன். இன்றைக்கி நான் சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து உடம்புக்கு நல்லது, குளுத்தி. ஏன்னா சிக்கன் வந்து சூடு, அதனால் இன்றைக்கி சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். அதை நல்லா போட்டு நல்லா வதக்குங்க. இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து சிக்கனை போட்டுக்கோங்க. இப்போ நல்லா சிக்கன் வந்து அப்படியே இது பண்ணிக்கிட்டே இருங்க, வதக்கிட்டே இருங்க. வதக்கிட்டே என்ன பண்ணணும்னா ஒன் பை ஒன்னாக போட்டுக்கிட்டே வரலாம். நல்லா வதங்கட்டும் சிக்கனு. அதில் முதல்ல வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் தூள் உப்பு போட்டுக்கிறேன். முதல்ல வந்து இந்த கறிக்கு வேகத்துக்காக போடுறேன், அப்புறம் பார்த்துட்டு நம்ம போட்டுக்கலாம். அது கூடயே ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் குக் பண்ணுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நமக்கு தேவையான மிளகாய் தூள் நான் வந்து ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்படியே கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் பச்சை மிளகாவும் போடுறேன். ஏன்னா தக்காளி வந்து முதல்ல போடக்கூடாது, புளிப்பு வந்துடும். கறி நல்லா பாதி ஸ்டேஜில் வெந்ததுக்கப்புறம் போடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வேக விடுங்க. இப்போ இந்த கறி வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கரம் மசாலா தூள் போடுங்க. அப்படியே நம்ம நறுக்கி வச்சுருக்க கருவேப்பிலை கொத்தமல்லியும் போட்டுக்கிறோம்.
இப்போ லாஸ்ட்டாக நம்ம இறக்குற நேரம் பார்த்து என்ன பண்ணணும்னா, மிளகையும் சீரகத்தையும் நான் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அது எதுக்கு அப்படின்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து ஜீரண சக்தியாகவும் காரம் நல்லா சுள்ளுன்னு ஏறும், உங்களுக்கு கிரேவி டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நான் மிளகு தூளை போடுறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகுத்தூள் போட்டுக்குங்க. இப்போ நம்ம கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இறக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு, சிக்கன் கிரேவி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அமுத்தத்துக்கு மறக்காதீங்க. என்னுடைய வீடியோவை நீங்கள் உடனே உடனே பார்க்கவும் முடியும். நன்றி, வணக்கம்.